அனைவருக்கும் வணக்கம். உயர் ரக போதைப் பொருளான கொகைன் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் கைதானதை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவை கைது செய்ய சம்மன் கொடுத்து 5 தனிப்படைகள் கேரளாவை நோக்கி விரைந்திருக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்த் குறித்த ஒப்புதல் வாக்குமூலம் ஒட்டுமொத்தமான திரையுலகமே அதிர வைத்திருக்கிறது. திரையுலகம் போதைப் பொருட்களால் கட்டுப்படுத்தப்படுகிறதா, போதைப் பொருள் வியாபாரிகளால் திரையுலக நடிகர்கள் கட்டுப்படுத்தப்படுகிறார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கியிருக்காரா, சிக்க வைக்கப்பட்டிருக்காரா? இந்த போதைப் பொருள் உலகத்தினுடைய பின்னணி என்ன? இது எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள நுழைந்திருக்கிறது? இந்த மாஃபியா கேங் யாரு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வினையே செய்யாம எதிர்வினை வருமா? கயாஸ் திரியில ஒரு பட்டாம்பூச்சினுடைய சின்ன அதிர்வு ஒரு பெரிய சுனாமியை உருவாக்குன்னு சொல்லுவாங்களா கயாஸ் தியரி. அதுபோல ஸ்ரீகாந்த் அவர்களுடைய இந்த வழக்குக்கும் ஏற்கனவே ஸ்ரீகாந்த் வந்து ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தி நேரடியாக போய் காவல்துறையில் வந்து ஒரு குற்றச்சாட்டப்பட்டு இந்த வழக்கு ஸ்ரீகாந்த் பிடிபடலை. கடந்த மே மாதம் 22ஆம் தேதி நுங்கம்பாக்கத்தில் ஒரு பிரபலமான ஒரு பாரு, அந்த பாரில் ஒரு தொழிலதிபர் ராஜா அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் வந்து பாரில் சரக்கு அடிக்க போகிறாரு. பாரில் என்ன சரக்கு அடிக்க தானே போவாங்க, அப்புறம் பூஜை போட போவாங்க, போகிறாரு. அங்கே ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியுடைய மகன் வராரு. அந்த ரெண்டு பேருக்கும் என்ன போட்டி என்ன பிரச்சனைன்னு தெரியல. ரெண்டு பேருக்கும் அங்கே வாய் தகராறை சண்டையாக மாறிடுது. இதில் ராஜாவுக்கு ஆதரவாக அந்த காவல்துறை அதிகாரியுடைய மகனை அடிப்பதற்கு அங்கே ஒரு டீம் வந்து உள்ளே இறங்குது. அது யாருன்னா அதிமுகவுடைய IT wing துணை செயலராக இருந்த டி பிரதாப், மயிலாப்பூரை சார்ந்த பிரதாப் ஐயர், இவர் மிகவும் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி பிரதாப் உள்ள போறாப்புல. அந்த பிரதாப்புக்கு ஆதரவாக தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட அதே அதிமுகவில் பொறுப்புகள் பெரிதல்ல, அதிமுக அடிப்படை உறுப்பினராக திமுக இருந்து அப்புறம் கருணாஸ் கூட இருந்து அப்புறம் அதிமுக வந்த அஜய் வாண்டியார் என்பவர் வந்து அவருக்கு போறார். அவர் பிரதாப்பும் அஜய் வாண்டியாரும் நெருக்கம் அப்படின்னால அவர் போறாரு. இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள அந்த காவல்துறை அதிகாரியுடைய பையனை அடிக்கிறாங்க. இதுல ஒரு அடிதடி வழக்கு. இந்த அடிதடி வழக்குல காவல்துறை தீவிரமாக யார் யாரெல்லாம் இல்லை இவன் அடிச்சாங்க அப்படிங்கிறத தேடுறாங்க. அதில் பிரதாப்பு, அஜய் வாண்டியார் இவங்க ரெண்டு பேரையும் காவல்துறை கைது செய்கிறது. இந்த ராஜா கோவாக்கு தப்பிச்சு போயிடுறாரு. ராஜா கூட இன்னொரு நபர் அவரும் தப்பிச்சு போயிடுறாரு. இந்த ரெண்டு பேரையும் கைது பண்ண உடனே ரெண்டு பேருடைய அலைபேசியை காவல்துறை பறிக்கிறது. ரெண்டு பேருடைய அலைபேசியை காவல்துறை பறித்து அந்த அலைபேசியை ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க.
எப்படி ஆய்வுக்கு உட்படுத்துவார் நமக்கு தெரியும்ல, ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. ஆய்வுக்கு உட்படுத்தியதுல அவங்க கிட்ட குடுக்கல் வாங்கல் பண்ணவங்க, அவங்க கிட்ட அண்ணே பணத்தை திருப்பி கொடுத்துறேனே, வேலை வாங்கி தரேன்னு சொன்னேன், பணத்தை கொடுத்துறேனே அப்படின்னு கெஞ்சி கேட்டவங்க, இவங்க எல்லா லிஸ்ட்டையும் எடுக்கிறாங்க. எடுத்து யாருமே புகார் தர்றது கிடையாது. காவல்துறையா ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணுது. அஜய் வாண்டையார் மேலே புகார் கொடுக்க விரும்புறீங்களா சார்? நீங்கள் நாங்கள் போலீஸ்லேருந்து பேசுகிறோம். பிரதாப் மேலே புகார் கொடுக்க விரும்புறீங்களா? எங்கேருந்து பேசுகிறோம்? போலீஸ்லேருந்து பேசுகிறோம். ஏற்கனவே இவங்க மேலே இப்போ பணம் கொடுத்து ஏமாந்தவங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்குமே ரேஷன் கடை ஊழியரை தொடங்கி உங்களை கலெக்டராக்குறேன் அப்படிங்கிற வரைக்கும் பணம் போட்டுட்டு இருக்காங்க. உங்களை தலைமைச் செயலராக்கி தராங்க. யார் ஐபிஎஸ் அதிகாரிகள் பணம் ஏமாந்துருக்காங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் பணம் ஏமாந்துருக்காங்க, டிரான்ஸ்பருக்கு பணம் ஏமாந்துருக்காங்க, சிறைத்துறை காவலர்கள் பணம் ஏமாந்துருக்காங்க, ரேஷன் கடை ஊழியர்கள் சத்துணவு ஆயா தொடங்கி உயர் பொறுப்பு வரைக்கும் பணம் கொடுத்து ஏமாந்தவங்க பல பேர் இருக்காங்க. வேலை வாங்கி தருவேன் அப்படிங்கிற பேர் வழிங்கிற பேர்ல பல பேர் சுத்தி இருக்காங்க. அப்படித்தான் அந்த அஜய் வாண்டையாரும் பிரதாப்பும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பல பேரை ஏமாற்றியதாக சொல்லப்படுகிறது. அந்த ஏமாந்த நபர்கள்லாம் வாட்ஸ்அப்ல கான்வர்சேஷன் பண்ணிருப்பாங்களே, அந்த கான்வர்சேஷனை பூரா காவல்துறை கையில் எடுக்குது. கையில் எடுத்து அவங்கள புகார் கொடுக்க வைக்குது. எல்லாம் வாங்க புகார் கொடுக்கலாம்னு சொன்னோன்னே 22 புகார்கள் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வந்துக்கிறது. அந்த புகார் அடிப்படையில் மீண்டும் பிரதாப் மீதும் அஜய் வாண்டையார் மீதும் வழக்கில் பதிவு செய்யப்பட்டு அது குண்டர் சட்டமாக மாற்றப்படுது. அஜய் மேல குண்டாஸ் போட்டுறாங்க. இப்போ பிரதாப், இந்த பிரதாப்போட செல்போனை இன்னும் கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படுத்தின உடனே இவர் இந்த ட்ரக், அதாவது போதைப் பொருளை வியாபாரம் பண்ணியிருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற தகவலை காவல்துறை எடுக்கிறாங்க. அப்புறம் கூடுதலாக விசாரிக்க விசாரிக்க இந்த பிரதாப்புக்கு யார் நெட்வொர்க் கொடுக்குறா, யார் வந்து இந்த பொருளை விற்கிறாங்க போது சேலம் ஓமலூரை சார்ந்த பிரதீப் குமார் என்கிற பிராடோ, பெரிய ஃப்ராடா இருப்பான் போல இருக்கு, பிராடோ அவன் பேரு. அந்த பிராடோ சிக்கிறான், கைது பண்றாங்க. பிராடோ எடுத்த உடனே அந்த பிரதீப் குமாரை தூக்கணுன்னே அவனை ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறாங்க. அவனை ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கினோடனே அவன் கானா அப்படிங்கிற நாட்டை சார்ந்த ஜான் அப்படிங்கிற ஒருத்தனை கை காட்டுறான். ஜான் மூலியமாக பிரதீப்புக்கு வருது, பிரதீப் மூலியமாக பிரதாப்புக்கு வருது, பிரதாப் மூலியமாக பல பேருக்கு போயிருக்கு அப்படிங்கிறதான் காவல்துறை கண்டுபிடித்திருக்கிற இந்த செய்தி. அப்போ பிரதீப்பை தூக்குறாங்க, ஜானை தூக்குறாங்க. அப்புறம் இதுக்கு இந்த கேப்ல ராஜா, இந்த பார்ல சண்டை போட்ட ராஜா கோவால கைது பண்ணப்படுறாங்க. கூடவே நாகேந்திர சேதுபதி அப்படின்னா சுனாமி சேதுபதி, நாகேந்திர சேதுபதி அப்படிங்கிற கூட 2 பேர் இந்த அடிதடி வழக்கில் சம்பந்தப்பட்ட 4 நபர்களையும் கைது பண்ணி காவல்துறை ஒரு 6 பேரை இந்த வழக்கில் கைது பண்ணிடுது. இந்த வழக்கில் பிரதாபை தூக்குறாங்க, பிரதீப்பை தூக்குறாங்க, ஜானை தூக்குறாங்க. இதுல பிரதாப்போட அலைபேசியை முழுமையாக ஆய்வு பண்ணல தான் நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கிறார். ஸ்ரீகாந்துக்கு பிரதாப் வந்து கொகைன் வந்து கொடுத்ததாக இவரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துறாரு. நேராக இவரோட வீட்டுக்கு போறாங்க. யார் வீட்டுக்கு? ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு போறாங்க. அங்கே அவர் கொகைன் பயன்படுத்திய கவர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் வந்து முதல்ல காவல்துறை கைது செய்வது மறுத்திருக்காரு. நான் பயன்படுத்தலை, நீங்கள் தவறாக கைது பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறுத்திருக்காங்க. அப்புறம் திருப்பி வந்து காவல் நிலையத்தில் கூட்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்தி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சரக்கு நார்மலாக சரக்கு அடிச்சிருக்காங்க அப்படின்னா காவல்துறை வந்து ஒரு இதை வச்சு ஊத சொல்லும், ஒரு ஸ்ட்ரா கொடுத்து ஊத சொல்லுவாங்க. லிக்கர் உடம்புல இருக்க ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆனால் கூட கண்டுபிடிச்சலாம். பெரும்பாலும் இந்த ஆள்கள் வந்து 24 ஹவர்ஸ் வந்து பாடியில் இருக்கும்னு சொல்கிறாங்க. 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அது பெருசாக தெரிய போகிறதில்ல. அதுவும் சரக்கு அடிச்சு ஒரு 4-5 மணி நேரம் தான் அந்த வாசம் வரும். அதுக்கப்புறம் வாசம் வராது. இப்போ கொய்யா இல்லை அது எல்லாம் போட்டு நம்ம ஆளுங்க மேட்ச் பண்ணுவாங்க, பாஸ் பாஸ் கண்ட கருமத்தையும் போட்டு அதை மேட்ச் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த கொகைனை பொறுத்தளவில் கொகைன் பயன்படுத்தி 48 மணி நேரம் ஆனாலும் கூட அந்த கொகைன் பயன்படுத்திருக்காரா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் தாண்டி அவர் கொகைனை தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறா இருந்தால் அந்த கொகைன் 7 நாட்கள் வரைக்கும் சிறுநீரில் இருக்குமா. தொடர்ச்சியாகவே பயன்படுத்துறாரு, 2 இயர்ஸாக பயன்படுத்திக்காருன்னா 48 நாட்கள் வரைக்கும் அவருடைய முடியின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். அதாவது 48 நாட்களுக்கு முன்னாடி தான் அவர் கொகைன் பயன்படுத்திருக்காரு, அப்புறம் இடையில பயன்படுத்தவே இல்லை, 1.5 மாதம் ஆச்சு அப்படின்னாலும் கூட அந்த கொகைனுடைய துகள்கள், அவருடைய என்ன சொல்றது, அந்த தாக்கம் முடியில இருக்கும். முடிய வச்சே கொகைன் பயன்படுத்திருக்காரா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்படித்தான் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களிடத்துல கொகைன் பயன்படுத்துகிறா என்பதை காவல்துறை தடயவியல் துறைக்கு அனுப்பிச்சு உடனடியாக உறுதி செய்யப்பட்டு அதற்கு பிறகு அவரை கைது பண்றாங்க. இதுல நடிகர் ஸ்ரீகாந்த் கொடுத்த வாக்குமூலம் தான் மிக முக்கியமானது. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் கொகைன் பயன்படுத்தினேன், ஆனால் பயன்படுத்த வைக்கப்பட்டேன். தீங்கீரை அப்படிங்கிற ஒரு படத்துல தயாரிப்பாளராக இந்த அதிமுகவுடைய ஐடிவிங்கை சார்ந்த இந்த மயிலாப்பூர் பிரதாப் இருக்காரு. பிரதாப் தான் தயாரிப்பாளர். ஒரு 10 லட்ச ரூபா பணம் எனக்கு தர வேண்டியிருந்தது. பணம் வந்து சம்பள பணம் பாக்கி இருந்தது. ஸ்ரீகாந்தனும் கோடிகளை சம்பளம் வாங்க நடிகர் கிடையாது, ஒரு ஆவரேஜான சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் தான். ஏன்னா பெரிய பல கோடி, 5 கோடி 6 கோடி அவர் லட்சங்களில் வாங்கக்கூடியவர் தான். 10 லட்சம் பெண்டிங் இருந்திருக்கு. அதிகபட்சம் 25 தான் சம்பளமே இருந்திருக்கும், பாதிக்கு பாதி பெண்டிங் இருந்திருக்கு. அந்த 10 லட்சத்தை கேட்கும் போதெல்லாம் அவர் எனக்கு போதைப் பொருளை கொடுத்தாரு. யாரு? பிரதாப் கொடுத்தாரு. அந்த போதைப் பொருளை நான் ஒரு முறை பயன்படுத்தும் போதே நான் அடிக்ட் ஆயிட்டேன். பொதுவாக இந்த கொகைனை பற்றி சிறையில் நான் இருக்கும் பொழுது இந்த கொகைன் பயன்படுத்தியவர்கள், கொகைன் விற்றவர்கள் உள்ள இருந்தாங்க. கொகைனில் கொகைனு, அப்படின்னு ஹெராயின்னு, இந்த LSD stamp, snake பைட்டுன்னு எல்லா போதைப் பொருள் வித்தவனும் புழல் ஜெயிலில் இருந்தான். அவங்க கூட தான் நான் கடந்த கர்மம். அப்போ அவங்க கிட்ட உட்காந்து நேரம் போலேன்னு சொல்லி உட்காந்து கேட்டால் அந்த கொகைனை பற்றி சொன்னானுங்க. இந்த கொகைனை பொறுத்தளவில் கொகைனோ அபினோ ஹெராயினோ இந்த எல்லா போதைப் பொருட்களுமே மூளையை விரிவடைய செஞ்சிரும்ன்றாங்க. மூளையை வந்து இப்போ நம்ம கஞ்சா பொதுவாக சொல்லுவாங்க, கஞ்சா அடித்தவங்க கஞ்சா அடிக்கும் போது எந்த நோக்கத்திற்காக எதை நினைச்சிட்டு கஞ்சா அடிக்கிறானோ அது மட்டும் தான் மண்டையில் இருக்கும் அப்படிம்பாங்க. அது வந்து வேற மாதிரியான ஒரு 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 போதையை கொடுக்குது அப்படின்னா, இந்த கொகைன்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் உயர் ரகம்ன்றாங்க. போதையில் ராஜ போதையில் அது மாதிரியான ஒரு வகையான போதையை கொடுக்கும். அப்போ அந்த போதையை கொடுக்கும்போது இது வந்து மூளையை விரிவடை செய்து அப்படி கண்கள் விரிவடையும், உடம்புல வந்து இரத்த அழுத்தம் அதிகமாகும். இரத்த அழுத்தம் அதிகமாகும் பொழுது பயங்கரமான ஆக்டிவ் வரும். அதை பயன்படுத்தும் போது அதிகபட்சம் இந்த கொகைனை பயன்படுத்தி 5 நிமிடத்திலிருந்து இந்த புகையின் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குன்றாங்க. நம்ம மேக்சிமம் வந்து 45 மினிட்ஸ் ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட 4 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம் வரைக்கும் இதனுடைய தாக்கம் உடம்புல இருக்கும். ஆனால் அது பின்னடைவில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது பயன்படுத்துகிற நேரத்தில் தெரியாது. இதை பயன்படுத்திருக்கின்ற இப்போ அந்த அயன் படத்தில் பார்த்துருப்போம், அந்த கொகைனை வந்து அப்படி பொடியாக அப்படி ஒரு சின்ன அப்படி ஒரு கண்ணாடி இதை வச்சு அப்படியே இழுப்பானுங்க. இழுத்தி புது நோட்டை வச்சு அதை அப்படியே ஒரு கோடு மாதிரி போட்டு அப்படி மூக்கை வச்சு அப்படி இழுக்கிறது, மூக்கை வச்சு இழுக்கிறது, அப்புறம் வந்து புகை வழியாக இருக்கிறது, அப்புறம் சரக்கில் கலந்து குடிக்கிறது, இப்படி பல்வகையில் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. கொகைனை வந்து நார்மலாக அந்த ஒரு ஆல்கஹாலுக்குள்ளே போட்டு பயன்படுத்துகிற முறை இருக்குது, புகை வழியாக பயன்படுத்துகிற முறை இருக்குது. எல்லா முறையுமே பேராபத்து. இல்லை நேரடியாக மூக்கில் வச்சு இருக்கும்போது நேரடியாக உடனே வந்து அது ஆக்டிவேட் ஆகுது, மூளைக்கு போயிடுது. அதனால் வந்து பயங்கரமான ஒரு உற்சாகம் கிடைக்குது. சரக்கு அடிச்சது தெரியாது, என்ன பண்ணியிருக்கான், எந்த ஸ்மெல் எதுவும் இருக்காது. ஆனால் அவன் ஒரு வேற ஒரு உலகத்தில் இருப்பான். அதுக்காக தான் இதை பயன்படுத்துறாங்க. அப்படி ஒரு முறை பயன்படுத்தினாலே, இப்போ சிகரெட் அப்படிங்கிறது ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் பயன்படுத்தினா அடிக்ட் ஆவான். சரக்கு ஒரு தினமும் வார வாரம் அடிக்கிறவன் ஒரு வருஷம் தொடர்ச்சி அடிக்கிறான்னா ஒரு அடிக்டாக வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் சரக்கு அடித்தாலே வந்து அடிக்டாக வாய்ப்பு இல்லை. ஒரு தடவை தம் அடித்தாலே அடிக்டாக வாய்ப்பு கிடையாது. ஆனால் கொகைனை பொறுத்தளவில் ஒரு தடவை அடித்தாலே அவன் அடிக்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று மருத்துவர்களாலும் மனநல மருத்துவர்களாலும் சொல்லப்படுகிறது. இப்போ அப்படி ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த ஒரு முறை கொடுத்த உடனே இவரை திருப்பி காசு கேட்கும்போது அவருக்கு கொகைன் வந்திருக்கு. ஏன்னா அவன் அந்த வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட காசு இல்லை, அது பொருளாக இருக்கு, காசு வச்சுட்டு இருக்கிறான். சரி, இவனுக்கு காசாக கொடுக்கறதுக்கு இதை கொடுத்து அடிக்ட் ஆக்குவோம், இவனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்குவோம், நம்ம கம்பெனி ஆர்டிஸ்டாக மாற்றிடுவோம், நம்ம கேட்கும் போதெல்லாம் வாலாட்டக்கூடிய செல்ல நாயாக இவனை மாற்றி விடுவோம் என்று ஒருவனை, ஒரு நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் சொல்ல முடியாது, நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனோ, ஒருத்தனை தன்னுடைய அடிமையாக மாற்றுவதற்கு, தன்னுடைய ஆளாக மாற்றுவதற்கு போதைப் பொருளை கொடுத்து அடிமையாக்கியிருக்கிறான். ஸ்ரீகாந்த் அவர்கள் நீதிமன்றத்தில் சொல்லும்போது, நான் தவறு செஞ்சுட்டேன், இதை நான் பண்ணியிருக்க கூடாது, என்னுடைய பிள்ளைக்காக எனக்கு ஜாமீன் வழங்குங்க அப்படின்னு இருக்காரு. இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்கள். இப்போ நாம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்தியது 100 விழுக்காடு தவறு, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஸ்ரீகாந்த் போதைப் பொருளை பயன்படுத்த ஒருத்தன் காரணமா இருந்தான் பாருங்க, அவன்தான் மிகப்பெரிய குற்றவாளி. ஸ்ரீகாந்த் குற்றவாளியா, ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருளை கொடுத்த பிரசாந்த் குற்றவாளியா? இந்தியாவுடைய NDPS act 1988 படி போதைப் பொருளை பயன்படுத்துவதும் போதைப் பொருளை விற்பதும் போதைப் பொருளை ஊக்குவிப்பதும் NDPS act படி தப்பு. போதைப் பொருளை பயன்படுத்தினாலே 10 ஆண்டுகள் தண்டனை, போதைப் பொருளை விற்றால் ஆயுள் தண்டனை வரைக்கும் இந்தியாவில், இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள், அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் அத்தனை நாடுகளுமே வந்து இந்த கொக்கைனை வந்து தடை பண்ணியிருக்காங்க. கொக்கைன், அபின், ஹெராயினை பல்வேறு நாடுகள் தடை பண்ணிட்டாங்க. இந்த பெரு, பொலிவியா, அப்புறம் வந்து தெற்கு அமெரிக்காவில் சில நாடுகள் வந்து பழங்குடியின மக்கள் மட்டும் இந்த கொகைனை வந்து உற்பத்தி செய்வதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வலி நிவாரணியாக பயன்படுத்துறாங்க. இந்த அபினு, ஹெராயின், கஞ்சா, கொகைனு இந்த எல்லாமே வலி நிவாரணியாக, ஒரு பெயின் கில்லராக மருத்துவ மனைகளில், ஆப்ரேஷன் தியேட்டர்களில் லோக்கல் அனஸ்தீசியாவாக இது பயன்படுத்தப்படுகிறது. அப்படித்தான் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு நாகரிக வளர்ச்சி காலகட்டத்தில் ஒரு ஒரு வெட்டு விழுந்துருச்சு, இல்லை ஒரு மிருகம் வந்து சதைச்சு போட்டு போயிருச்சு, அந்த தைக்கணும் அப்படின்னா அன்னைக்கு காடுகளை இயற்கையாக விளைந்த இந்த செடிகளை எடுத்து மக்கள் போட்டிருக்காங்க. அப்படிதான் கொக்கோ செடி வந்து மக்கள் வந்து அப்படியே சாப்பிட்ருக்கான். இப்பவும் சாப்பிட்ற மக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த கொக்கோ செடியிலிருந்து தான் இந்த கொக்கைன் வந்து உருவாக்கப்படுகிறது. அப்படி இயற்கையான வலி நிவாரணியாக இருந்தது தான் கஞ்சாவும், இயற்கையான வலி நிவாரணியாக இருந்தது தான் அபினும். இப்படி வலி நிவாரணியாக இருந்தது ஒரு கட்டத்தில். அதுலேருந்து கண்டுபிடிப்புகள் உருவாகி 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 அது வந்து போதைப் பொருளாக மாறி இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய தங்கம் வைரத்துக்கு மேலாக இந்த கொகைனுடைய மார்க்கெட்டுக்கு ஒரு ஆண்டுக்கு அமெரிக்காவுடைய கொகைன் மார்க்கெட்டு 5 லட்சம் கோடின்னு சொல்றாங்க. ஸ்ரீகாந்த் ஒரு பெரிய போதைக்காரன், ஸ்ரீகாந்த் பண்ணது மாபெரும் குற்றம் அப்படின்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2 கோடி 20 லட்சம் பேரும் மாபெரும் குற்றவாளிகள், 2 கோடி 20 லட்சம் பேரும் மாபெரும் போதக்காரன், 2 கோடி 20 லட்சம் பேரும் கைது செய்யப்பட வேண்டியவன். இவர் கொக்கைன் அடித்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சுக்கிட்டாரு, கொகைன் பாதிக்கப்பட்டாரு, அது NDPS ஆக்ட்படி தப்பு. அப்போ அது இந்த கொகைன் வந்து என்ன பண்ணுது? நரம்பு மண்டலத்தை பாதிக்குது, மூளையை பாதிக்குது, கல்லீரலை பாதிக்குது, சிறுநீரகத்தை பாதிக்குது. அதனால் அதை பயன்படுத்துவது தவறு. அது மன பிறழ்வை ஏற்படுத்தும், மனச்சிதைவை ஏற்படுத்தும், மன நோயாளியாக மாற்றும், உயிரிழப்பை ஏற்படுத்தும், உயிரிழப்பை ஏற்படுத்தும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், கல்லீரல் பாதிக்கப்படும், சிறுநீரகம் பாதிக்கப்படும், உயிரிழப்பு ஏற்படும், மனச்சிதைவு ஏற்படும், மனக்கோளாறு ஏற்படும். அப்படி தானே? அப்போ சாராயத்தில் ஏற்படாதா? டாஸ்மாக் beer, brandy, whisky, wine, rum, gin, vodka இதில் ஏற்படாதா? இதில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படாதா? இதில் வந்து கல்லீரல் பாதிக்கப்படாதா? சிறுநீரகம் பாதிக்கப்படாதா? இதில் மனப்பிறழ்வு ஏற்படாதா? இல்லை உயிரிழப்பு ஏற்படாதா? இல்லை வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடா ஆகாதா? அப்படி ஆக போய் தானே மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு வச்சுக்கிங்க. வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடான மதுவை எந்த அரசாது விற்குமா? அரசே வித்துட்டு போதையில் பாதையில் செல்லாதீர்கள், போதை ஒளியட்டும் பாதை ஒளிரட்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி போடுறாரு. ஸ்ரீகாந்த் கொக்கைன் பயன்படுத்தியது தவறு என்று கைது செய்த ஒரு அரசு போதைப் பொருளை விற்குது. நான் ஸ்ரீகாந்த் போதைப் பொருளை பயன்படுத்தி கைது செய்யக்கூடாதுன்னு சொல்ல, அவரை கைது செஞ்சது சரி என்று பேசுகிற அரசும் திமுகவும் ஒரு போதைப் பொருளை எப்படி நீங்க விற்பீங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி வெளியிடுறாரு. காணொலி வெளியிட்டு நான் உங்க வீட்டு ஒரு பிள்ளையா சொல்றேன், உங்களுடைய மகனா சொல்றேன், உரிமையோட சொல்றேன், உங்களுடைய அறிவையும் திறமையும் ஏன் வீணடிக்கிறீங்க? ஏன் தீங்குன்னே தெரிஞ்சு அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க? அதனால் போதையை பயன்படுத்தாதீங்க, இன்றே விட்டுவிடுங்கள் அப்படின்னு சேலம் சிவராஜ் தாத்தா வீடியோ போட்ட மாதிரி உட்காந்து வீடியோ போட்டு உட்காந்துருக்காரு. போதை ஒளியட்டு ஆக பாதை ஒளிரட்டு, நான் ஈடு பன்றாடி கேட்டுக்கிறேன், என் பேர பசங்களா வேண்டாப்படா டேய் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
இப்படி பேசுற நீங்க 5843 டாஸ்மாக் கடைகளை திறந்து வருடம் 50,000 கோடி தமிழ்நாட்டுடைய மெத்தபெட்டமைனுடைய மார்க்கெட்டு, தமிழ்நாட்டுடைய இந்த அபின் மார்க்கெட்டு, கஞ்சா மார்க்கெட்டு, ஹெராயின் மார்க்கெட்டு, தமிழ்நாட்டுடைய இந்த கொகைன் மார்க்கெட்டு 50,000 கோடியா? அமெரிக்காவில், ஸ்பெயினில், பல்வேறு நாடுகளில் இந்த மெத்து வந்து மெத்து இந்த கொகைன் வந்து மிகப்பெரிய அளவில் விற்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் டாஸ்மாக் மார்க்கெட்டு, சரக்கு மார்க்கெட்டு, சாராய மார்க்கெட்டு, பிராண்டி மார்க்கெட்டு 50,000 கோடி. ஒரு தீபாவளிக்கு 175 கோடி, பொங்கலுக்கு 400 கோடி என்று குடிச்சு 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 இது மெத்து போட்டால் ஒரே போதை, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி சாப்பிட்றான். இவன் ஒரு நாள் ஒரு ஒரு 5 வருஷம் தொடர்ச்சியாக மெத்து அடிக்கிறான், 5 வருஷம் தொடர்ச்சியாக கொகைன் அடிக்கிறான்னா அவன் செத்துருவான், ஏதோ ஒன்று ஆயிடுவான். இவன் 10 வருஷத்துல 15 வருஷம் சாக போகிறான். ரெண்டும் ஒன்று தானே. அப்போ இதை பேசுகிற நீங்கள் இதை ஏன் பேச மாட்டீங்க? இதே கொகைன்ல கொகைனோ ஒரு உயர் ரக போதைப் பொருளோ பயன்படுத்தி தமிழ்நாட்டில் முக்கியமான திமுக குடும்பத்திற்கு மிக நெருக்கமான மதுரையை சார்ந்த ஒரு பிரபல அரசியல்வாதியினுடைய ஒரு மகன் பாதிக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் சொல்லப்பட்டது. அவர் சிகிச்சை எடுப்பதற்கு காரணமே ஒரு 6 மாதம் கோமாவுக்கு போனது காரணமே ஒரு உயர் ரக போதைப் பொருளை அவர் பயன்படுத்தியதான் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்படி என்றால் அவரும் யூசர் தானே. ஸ்ரீகாந்தை கைது செய்த NTPSC, ஸ்ரீகாந்தை கைது செய்த இந்த காவல்துறை ஏன் அவரை கைது செய்ய விட வேண்டாம்? அவருக்கு யார் அதை வித்தான் கூட தேடலையே, யார் அவருக்கு கொடுத்தான் கூட கண்டுபிடிக்கலையே. அங்க செக்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பார்ல ஒரு சண்டை, அந்த சண்டையில சன் குடும்பத்தை சார்ந்த முன்னாள் நிர்வாகியினுடைய மகன், அப்புறம் தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு பத்திரிகையுடைய மகள், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சண்டை நடந்து அந்த சண்டையினுடைய காரணமும் இந்த உயரக போதைப் பொருள் என்று சொல்லப்பட்டது. அப்பொழுதும் அதை யார் வித்தார்? வாங்கணும்னு விட்டுறியா? யூசரை கூட நீங்க பிடிக்க வேண்டாம். வித்தவனை ஏன் பிடிக்கல? வித்தவன் யாருன்னு சொல்லல. ஏன்னா வித்தவன் திமுக காரன், திமுக ஆதரவாளன். இப்போ பிரதாப் அதிமுக ஆதரவாளர். சே நோ டு ட்ரக்குன்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த அதிமுகவும் சே நோ டு ட்ரக்குன்னு சொல்லுது. அதிமுக காரனை பிடிச்சா அதிமுக தான் தமிழ்நாட்டில் போதைப் பொருளை வித்துட்டு திமுக மேல பழிய போடுது அப்படின்னு சொல்லி திமுக யோக்கியமான கட்சி, நேர்மையான கட்சி, ஒழுக்கமான கட்சி, நாங்க போதைப் பொருளுக்கு எதிரானவங்க, பாருங்க எங்க முதலமைச்சர் வந்து போதையின் பாதைகள் செல்லாதீர்கள் வீடியோ போடுறாரு. ஆனா அதிமுக IT wing secretary போதைப் பொருளை வித்து நடிகர்களை பூரா கெடுத்து குட்டிச்சோராக்கி வச்சிருக்காரு அப்படின்னு காட்டுவதற்காக இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காங்களே ஒழிய, உண்மையிலே போதையை ஒழிக்கணும், உண்மையிலே தமிழ்நாட்டில் போதையில்லா தமிழ்நாட்டை ஒழிக்கணும் அப்படின்னா ஜாபர் சாதிக்கு வழக்குல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க அத்தனை பேரையும் திமுகவை வழக்கு போட்டு தூக்கி இருக்கணுமா, தூக்கி இருக்க கூடாதா? திமுகவுக்கு ஜாபர் சாதிக்கு, அதிமுகவுக்கு பிரதாப், ரெண்டு பேரும் வித்தது திமுக ஆட்சியில தான். அந்த ஜாபர் சாதிக்கு உள்ளூர் வியாபாரத்தை விட அவன் அதிகமாக கவனிச்சுக்கிட்டது வெளிநாட்டு வியாபாரம். உள்ளூர்ல வேண்டாம், உள்ளூர்ல இது பெருசா போனி ஆகாது அப்படின்னு அவனுடைய எல்லையை கடல் கடந்து விரிச்சு அதே மாதிரி தயாரிப்புல ஈடுபட்டு தயாரிப்பில் என்ன திடீர்னு இவன் யாரா அவன் படத்தை தயாரிக்கிறான், என்ன அமீரை வச்சு 2-3 கடையை திறக்கிறான், அமீரை வச்சு வந்து லா கஃபேன்னு போடுறான், அமீரை வச்சு ECRல போடுறான், அமீரும் எவனோ பணம் கொடுத்தா போதும்னு சொல்லி விழுந்துட்டாப்ல. நம்ம பணம் தங்கத்தில் வருதா, பணம் வந்து ஹவாலால வருதா, பணம் வந்து போதைப் பொருள் விற்று வருதா அப்படின்னு தெரியல. 5 வேளை தொழுகை பண்ணி குரானை படித்து இஸ்லாம் மார்க்கத்தை முழுமையாக படித்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் அமீர் அவர்களே போதைப் பொருள் விற்ற பணத்தில் கடையை நடத்தணும்னு தெரியாமலே கடையை நடத்திட்டு இருந்தாக சொல்றாரு. பல கோடி ரூபாய் பணத்தை வாங்கி பணமும் எடுத்துட்டாரு. அது முழுக்க முழுக்க போதைப் பொருள் பணம், முழுக்க முழுக்க இஸ்லாத்துக்கு எதிரான பணம், குரானுக்கு எதிரான பணம், நபிகள் மொழிகளுக்கு எதிரான ஒரு பணம்னு தெரியாமலே அண்ணன் அமீர் அவர்கள் அதுல விழுந்தார். அப்ப அமீர் போன்ற நேர்மையை பேசக்கூடிய நபர்களே விழுந்துட்டாங்க போது வேற யார் விழ மாட்டாங்க? அப்படி ஜாபர் சாதிக்கு வந்து அந்த பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் பிரதாப் அதே மாதிரி படம் எடுத்திருக்காரு, அதே மாதிரி போதைப் பொருள் வியாபாரம், அதே போதைப் பொருளை வந்து திமுக ஆட்சியில் விரிவடை பண்ணியிருக்காரு. திரை உலகை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு பிரதாப் இந்த போதைப் பொருளை ஒரு பிரதானமாக பயன்படுத்தியிருக்காரு. இது எல்லாமே காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னா நாங்கெல்லாம் முட்டாள்களா? ஆளுங்கட்சியா இருந்தா என்ன தவறு செஞ்சாலும் மூடி மறைப்பதும், இதே எதிர்கட்சி நபரா இருந்தா அந்த தவறை கண்டுபிடித்து நியாயமான் போல நடந்து கொண்டு நடவடிக்கை எடுப்பதும் தமிழ்நாட்டில் இப்பொழுது ட்ரெண்டாக மாறி இருக்கிறது. ஆளுங்கட்சி ஆபாசமா பேசினா கண்டுகொள்ள மாட்டோம், எதிர்கட்சி சார்ந்தவர்கள் ஏதாவது சிறு வார்த்தை விட்டாலும் அதை பெரிய வழக்காக மாட்டி குண்டாஸ் வரை கொண்டு போவோம். நான் முதலமைச்சர் அவர்களை கேலியா பேசிட்டேன், ஒருமையில பேசிட்டேன், அவர் குடும்பத்தை பற்றி பேசிட்டேன்னு சொல்லி என்னை தக்கலையில கைது செய்து 48 நாட்கள் பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைச்சி திருப்பி திருவள்ளூர்ல கொண்டு வந்து ஃபாக்ஸ்கானுக்கு பேச ஒரு வழக்கை போட்டு குண்டாஸ் போட்ட தமிழ்நாடு அரசு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு அயோக்கிய நாய் ஒருத்தன் திமுக இருக்கிறான். கடந்த ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவன் மேடையில் பேசும்போது பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, மேடையில் அவன் பேசுற பேச்சு பாருங்க.
கொத்தாளா ஓடி என்ன நினைச்சுக்கிறீங்க? வரவன் போறவங்க ஏறி அடிச்சுட்டு போறது தமிழ்நாடு நான் பொட்ட நினைச்சீங்களா? சாவடிச்சுக்கிறேன். என்ன நினைச்சிருக்கீங்க? 75 வருஷம் இந்த கட்சி 75 வருஷமா நடத்திருக்கோம்.
இந்த பேச்சை பேசிட்டு வேற கட்சியில் அதிமுகலையோ பிஜேபிலையோ டிவிகேலையோ இல்லை என்டிகேலையோ யாராவது ஒருத்தர் பேசியிருந்தா இதுக்குள்ள குண்டாஸ். அப்படி யாரும் பேச மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில் யாரும் பேச மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இப்படி யாரும் பேசக்கூடாதுன்னு விஜய் உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் இப்படி எதிர்கட்சியில் யாராவது ஒருத்தர் பேசினா, ஒரு தவறுதலாக கூட பேசினா வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் பேசுனா இருக்க முடியுமா? வச்சிருப்பாங்களா திமுக? ஆனால் திமுக ஒருத்தன் தொடர்ச்சியாக பேசுறாங்க, பெண்களை குறிவித்தே பேசுறான், கட்சி தலைவருடைய குடும்பத்தை பத்தியே பேசுறான். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு அயோக்கிய நாய், ஒரு குடிகார நாய், ஒரு 8ஆம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு தெருப்பொறுக்கி நாய் பேசுறான். அவனை வந்து திமுக வேடிக்கை பார்க்கறது. தயாநிதி மாறன் சொல்றாரு, அவர் எல்லா தரப்பு மக்களுக்கும் பிடித்த மாதிரி பேசுறாரு, உங்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் பிடிச்ச மாதிரி பேசுறாரா? அதே போலதான் திமுகவில் எவனாவது ஒருத்தன் வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினா விட்டுருவாங்க. இதே மற்ற கட்சி பண்ண வச்சுக்கோங்க, வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய நாம் திமுக காரர், அதிமுக காரர், வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய பாஜக காரர், தப்பு தான், கைது பண்ணணும் தான், யார் பண்ணாலும் தப்பு தான். ஏன் உங்க கட்சியில் பண்ண எடுக்க மாட்டீங்க? அதே போல தான் இந்த போதைப்பொருள் விஷயத்துல இவர் அதிமுக நபர் என்பதனால கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் கைது செய்யப்பட வேண்டியவர் தான், மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஆனால் திமுக காரர்கள் செய்த போது ஏன் நடவடிக்கை எடுக்கல? திமுக சம்பந்தப்பட்ட நபர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். ஏங்க விடிய விடிய 11 to 11 பார்னு ஒன்று தமிழ்நாட்டை வச்சிருக்காங்க, அதெல்லாம் கூட விட்டுருக்கோம். சென்னையில் இந்த பப் அப்படிங்கிற பேரில் அண்ணா நகர், டி நகர், ECR இந்த ஏரியாவில் பப் இருக்கு. இந்த பப்களில் குடிக்க தான் போகிறாங்களா? பியர் அடிக்க போகிறாங்கண்ணே, vodka, beer, rum, brandy, gin அடிக்க போகிறாங்க இல்லையா? அது நம்ம நாங்களும் ரேடியோ ரூமு, செக்மேட்டு இதெல்லாம் நாங்கள் நம்பணும். இதெல்லாம் வந்து இதுக்கு தான் போகிறாங்கன்னு. முழுக்க முழுக்க உயர் ரக போதைப் பொருட்கள் உள்ள வருது. அண்ணா நகர்ல ஒரு நைஜீரியன் பிடிபட்டான். அப்பம் பிடிபட்ட பொழுது அண்ணா நகருடைய டிசியா இருந்த ரோஹித் சொல்றாரு, பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியில் சொல்றாரு, இந்த நெட்வொர்க்கை தேடி போனா திரையுலகத்தை சார்ந்த நிறைய பேர் வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. 2023 பிப்ரவரி மாதம் நினைக்கிறேன், 2024 பிப்ரவரி மாதம், 2024 பிப்ரவரி மாதம் அது நடக்கிறது. அந்த நேரத்திலேயே ஒட்டுமொத்தமான சிஸ்டமும் ஆக்டிவேட் ஆயிருந்தா இந்த செயினை மொத்தமாக அறுத்து திரையுலகில் யார் யார் பயன்படுத்துறாங்க, எப்படி உள்ள போகுது, இது திரையுலகினரை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகிறதா, நடிகைகளை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டை வைத்திருக்கிற ஒரு கும்பல் பண்ணுகிறதா, இது பணத்துக்காக பண்ணப்படுகிறதா, இதுக்கு பின்னாடி அரசியல்வாதிகள் இருக்காங்களா, அரசியல்வாதிகளை பல பேர் வந்து இந்த மெத்தபெட்டமைனும் இந்த கொக்கைனும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது சினிமாக்காரன் மட்டும் இல்ல, பொலிட்டீசியன்ஸ்ல இன்னைக்கு முக்கியமான ஒரு ஆளுமைகள் தமிழ்நாட்டில் அவங்க நிறைய பேர் வந்து இந்த கொகைன் பயன்படுத்துறாங்க, மெத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக பேசுபடு பொருளாக இருக்கிறது. அவங்களுடைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்லேயே தெரியுது அவங்க மெத்து போட்டு தான் பேசுறாங்கன்னு. அது வரைக்கும் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அப்புறம் ஸ்ரீகாந்த் இதுல பலி கொடுக்கப்பட்டிருக்காரு. அவர் பணத்தை வாங்கி, அதாவது அவருடைய பணத்துக்காக பணத்தை கொடுக்காம இருப்பதற்காக அவர் போதைப் பொருளை கொடுத்து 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 பழக்கி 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 அவரை தன்னுடைய அடிமையாக மாற்றிருக்காங்க. அவர் உண்மையில சீமானவர்கள் சொன்னது போல பாவம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.